பெண்களை பார்த்து எப்படி வாழணும், எப்படி பேசணும், எப்படி பாதுகாப்பாக வாழ வேண்டும், எப்படி பாதுகாப்பாக பேச வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். என்பதை கற்றுக் கொடுக்கிற ஒருவராகத்தான் பெண்கள் இருக்கு. பெண்களுக்கு அப்படி ஒரு பொறுப்பு இருக்குது. பாதுகாப்பாக எப்படி பேச வேண்டும், பாதுகாப்பாக எப்படி வாழ வேண்டும் அப்படிங்கிறத பெண்கள் வந்து மனுஷங்களுக்கு, அதாவது ஆண்களுக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு வாத்தியார் தான் பெண்கள், ஆசிரியர் தான் பெண்கள். ஆண்களுக்கு அது தெரியாது. பெண்களை பார்த்து கற்றுக்கணும், எப்படி வந்து பாதுகாப்பாக வாழ்வது, எப்படி வந்து பாதுகாப்பாக பேசுவது, வன்முறை இல்லாமல் மென்மையாக. இந்த வன்முறையை வந்து பெண்கள் வந்து விரும்ப மாட்டாங்க அவங்க இயல்புப்படி. அது மாதிரி எப்படி மென் எப்படி பாதுகாப்பாக வாழ்வது என்பதை பெண்கள் தான் வந்து மனுஷங்களுக்கு குரு. அவங்களுடைய பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்கள் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பாக இந்த உலகத்தில் ஒரு கதாநாயகர்களாக இருக்கிறாங்க ஆபத்தை நோக்கி. ஆனால் பெண்கள் பாருங்கள் சேஃபாக, பெரும்பாலும் கொஞ்சம் சேஃபாக தான் இருப்பாங்க. ஒரு ஆண் உதவி இருந்தால் தான், ஆண்களோட உதவியோடு தான் அவங்க வந்து ஒரு ஆபத்தான எந்த ஒரு விஷயமானாலும் போய் இறங்கி பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த அதுலேருந்து அதுலேருந்து என்ன, அதனால் வந்து பெண்களை நீ குறைச்சி எடை போட்டுறாத. என்னென்னா பெண்கள்கிட்ட இருக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு அடிப்படை உண்மை. என்னென்னா ஒரு வாழ்க்கைக்கு ஒரு பாதுகாப்பாக எப்படி வாழ்வது, அதை வந்து பெண்கள்கிட்ட தான் நீ கற்றுக்கணும். அதை கற்றுக்கிட்டா தான் ஆண்களும் பாதுகாப்பாக இருப்பாங்க. நீ அதை வந்து குறைச்சி எடை போட்ட அப்படின்னா பெண்களுடைய இயல்பு, பெண்களுடைய வாழ்க்கை முறை, பெண்களுடைய ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை வாழ வேண்டும் என்கிற அந்த பெண்களுடைய இயல்பு, அதெல்லாம் நீ குறைச்சி எடை போட்டேன்னா நீ அழிஞ்சு தான் போவ, நீ அழிஞ்சிருவ. அதனால் இப்போ ஒரு சண்டைன்னா உடனே போர்னா ஆண்கள் ஓடுவான், வீட்டில் பெண்கள் வந்து என்ன பண்ணுவான், இவனை வழி அனுப்பி வச்சுட்டு வெற்றியோடு தான் திரும்பி வரணும், அது வரைக்கும் நான் அந்த அடுப்படியில் ஒளிஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒளிஞ்சிப்பாங்க. அப்போது அந்த அளவுக்கு பெண்கள் வந்து பாருங்களேன் எவ்வளோ காலகட்டத்துலேயும் அவங்க சேஃபாக இருக்காங்க, பாதுகாப்பாக இருக்காங்க. அதுலேருந்து உடனே வந்து பெண்கள்னால் அதை பார்த்து நீ சிரிக்காத. ஏன்னா நீ வந்து இப்போ அது சிரித்ததுனால போய் சண்டை போட்டு கடைசியில் நீ செத்து போகிறது நீ தான். ஆனால் பெண்கள் சேஃபாக இருக்காங்க. அதுலேருந்து பாதுகாப்பாக எப்படி வாழ்வது என பெண்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். சண்டை போடாத. அதுலேருந்து பெண்கள் சொல்கிறது என்னென்னாக்கா, பெண்கள்கிட்டருந்து கற்றுக்க வேண்டியது என்னென்னா, இந்த மாதிரிலாம் வந்து சண்டை போட்டு செத்து போவாத, எங்களை மாதிரி பாதுகாப்பாக இரு அப்படின்னு எப்போதுமே அவங்க கற்றுக் கொடுக்குற ஒரு ஆளாக தான் இருந்திருக்காங்க. அதை கற்றுக் கொடு பாதுகாப்பாக வாழ்வது எப்படி என்பதை கற்றுக் கொடுக்குற அவர். ஆனால் அதை கற்றுக்காமல் இருந்துட்டாங்க. ஆண்கள் என்ன பண்ணுறாங்க, பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற வாழ்க்கையை கற்றுக் கொடுப்பவர்களாக. ஏன்னா இந்த உலக இயந்திர அறிவியல் க உலகம்லாம் வந்து ஆண்கள் தான் கதாநாயகர்கள், ஆண்கள் தான் தலைவர்கள், ஆண்கள் தான் பெண்களை வழிநடத்தியும் செல்பவர்கள். அப்படி இருக்கும்போது எப்படி பா பாதுகாப்பற்ற வாழ்க்கை, அழிவை நோக்கி எப்படி செல்வது என்பதை கற்றுக் கொடுக்குற ஒரு ஆட்களாக ஆண்கள் வந்து பெண்களுக்கு பெண்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. எப்படி அழிவை நோக்கி போகிறது, இப்போ பார் நான் எப்படி போய் சண்டை போட்டு சாவுறேன் பார், எப்படி போய் வேகமாக பைக்கில் போய் ஸ்டண்ட் பண்ணி ஆக்சிடெண்ட்டில் எப்படி செத்து போகிறேன் பார், கை காலெலாம் இல்லாமல் போகும் பார்க்குறியா, என்ன பண்ணுறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்கள் வந்து ஆண்களுடைய போக்கு இப்படியா இருக்குது. அப்போ ஆண் எப்போ திருந்துவான் அப்படின்னா, எப்போ ஆண்கள் வந்து இந்த அழிவை நோக்கி போக மாட்டாங்க, ஆபத்தை நோக்கி எப்போ போக மாட்டாங்கன்னா, பெண்களை வந்து குருவாக நினைக்கணும்.
இது வரைக்கும் நீ பெண்களை பார்த்து சிரிச்சுக்கிட்டு பெண்கள்கிட்டருந்து உன்னை வித்தியாசப்படுத்தணுங்கிறக்காக நீ அழிவை நோக்கி போகிற. பெண்கள்கிட்டருந்து தன்னை வித்தியாசப்படுத்தணும், பெண்களோட எங்களை ஒப்பிடாதீங்க, நாங்களும் இப்போ நான் வந்து ஆண்களாகிய நாங்கள் வந்து பெண்களை போல் இல்லை, நாங்கள்லாம் வேறு மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணுறான், பெண்களை பெண்களை போல இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக ஆபத்தை நோக்கி போகிறாங்க, ஒரு பாதுகாப்பற்ற வாழ்க்கையை நோக்கி போகிறாங்க, அழிவை நோக்கி போகிறாங்க. ஏன்னா இப்போ நீ பாதுகாப்பாக இருக்கணும்னு நினச்சிட்டா அப்போ நம்ம வந்து பெண்கள் போலையா அப்படின்னு இவனுக்கு ஒரு நினப்பு. அப்போ நான் வந்து பெண்கள் போலையா, ஆபத்தை பார்த்து பயப்படுறேன், அழிவை பார்த்து நான் பயப்படுறேன் அப்படின்னா நான் எனக்கு வந்து நான் அப்போ நான் வந்து பெண்களை போலையா அப்படிங்கிற அந்த அந்த மாதிரி இவன் கேட்க ஆரம்பிச்சிட்டான். அதனாலே நம்ம பெண்களை போல் வாழ்ந்துடக்கூடாது, பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்று பெண்களைப் போல் ஆசைப்பட்டு விடக்கூடாது. ஆம்பளைன்னா ஆபத்தை நோக்கி போகணும், அழிவை நோக்கி போகணும், பாதுகாப்பற்ற ஒரு வாழ்க்கையை நோக்கி போகணும், சாகசங்களை செஞ்சு அடிபட்டு திரும்பி வரணும், முதுகெலும்பு சாகசங்களை செய்யணும், சாகசம் செஞ்சு செத்து போகணும். இப்படி தான் ஆண்கள் வந்து பெண்களோடு தங்களை ஒப்பிட்டு விடக்கூடாது என்கிற அந்த சிந்தனையை அடிப்படையாக கொண்டு அவர்கள் சிந்திக்கும்போது ஒரு பாதுகாப்பற்ற வாழ்க்கையை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க, அழிவை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி உருவாக்கப்பட்டது தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம். இப்போ நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா இந்த உலகம், இந்த மாதிரி பெண்கள் மாதிரி நாம் பெண்களை போல் பெண்கள்கிட்ட வந்து தன்னை வித்தியாசப்படுத்தணும் அப்படின்னு ஆண்கள் நினச்சி அதன் மூலம் உருவாக்கப்பட்ட உலகம் தான் இந்த உலகம். அழிவை அழிவை நோக்கி செல்கிற உலகம் இது, அழிவை உற்பத்தி செய்கிற உலகம் இது. எங்கே பார்த்தாலும் அழிவு தான் நடந்துகிட்டு இருக்கு இந்த உலகத்தில். பார்த்தீங்கன்னா அழிவு அழிவு அழிவு, ஒரே சாவு தான். நீங்கள் ஒரே ஆக்சிடென்ட், பத்து லட்சம் பேர் ஆக்சிடெண்ட்டில் சாவுறாங்க, நோயினால் பல கோடி பேர் சாவுறாங்க, குற்றங்களால் பல லட்சம் பேர் சாவுறாங்க வருஷம் தோறும், ஒவ்வொரு வருஷமும். எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னா பெண்களை போல் பெண்களோட பெண்களுடைய இயல்பிலிருந்து தன்னை வித்தியாசப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஆண்கள் என்ன பண்ணுறான்னா, பெண்கள் என்ன பண்ணுவாங்க, பாதுகாப்பாக வாழணும்னு நினைப்பாங்களா? அப்போ அப்போ நம்ம வந்து பாதுகாப்பை நோக்கி போகக்கூடாது, பாரு நான் வந்து அழிவை நோக்கி போகிறேன், கண்டிப்பாக நான் வந்து பெண்களை போல் இல்லை, பாரு நான் வாழ வா கத்தி அருவாலாம் தூக்கிட்டு சண்டைக்கு போகிறேன், பாரு சாவுன்னா எனக்கு பயமே கிடையாது, இதன் மூலம் நான் தெரிவிப்பது என்னவென்றால் நான் வந்து பெண்களைப் போல இல்லை, நான் வந்து பெண்களைப் போல இல்லை அப்படின்னு நிரூபிக்கிறான். நிரு அப்படி நிரூபிப்பவன் தான் ஆண் மகன் அப்படின்னு இங்கே வந்து நம்மளை மூளை சலவை செஞ்சுருக்காங்க, மூளை சலவை பண்ணி வச்சுருக்காங்க, பிரெயின் வாஷ் பண்ணி அந்த மாதிரி வச்சு நீ இப்போ அழிவை நோக்கி போகணும், அப்போ தான் நீ ஆம்பளை, அழிவை பார்த்து பயந்தன்னா நீ பொம்பளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாதுகாப்பற்ற வாழ் அந்த மாதிரி ஆண்களை வந்து திருப்பி விட்டானுங்க. மூளை சலவை பண்ணி ம அப்படி திருப்பி விட்டாங்க. கடைசியில் போய் அப்படி போய் போய் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் வருஷமாக இந்த மாதிரி ஒரு உலகத்தையே உருவாக்கிட்டானுங்க. அப்படி போய் தான் ஏகப்பட்ட சாவு. இந்த இயந்திர அறிவியல் உலகத்துக்கு அடியில் என்ன இருக்குது தெரியுமா? பெரிய இந்த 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 உலகத்தை உருவாக்குவதற்காக தன் உயிரை கொடுத்த ப பல கோடி பேரோட உயிர் தியாகம்தான் இந்த இந்த இயந்திர அறிவியல் உலகின் அஸ்திவாரத்தில் அஸ்திவாரத்தில் இருக்கிறது. அத்தனை பேர் உயிர் பலி கொடு பலி கொடுத்து தான் இந்த உலகத்தை உருவாக்கியிருக்காங்க. அழிவு, அழிவு, எங்கே பார்த்தாலும் அழிவு. காரணம் என்னென்னா இந்த மனநிலை தான். பெண்களை வந்து குருவாக நினைக்காம ஆண்களை குருவாக நினச்சது தான். ஆண்களை ஆண்களை வந்து ஒரு வழிகாட்டியாக நினச்சது, ஆண்களை தலைவர்களாக நினச்சி ஆண்களின் வழிநடத்துதலின் பேரில் ஆண்கள் பின்ன போ பின்னாடி போனால் என்ன நடக்கும்? இந்த மாதிரி நோய், அழிவு, குற்றம், ஆபத்து, ஒரு நிம்மதியற்ற வாழ்க்கை, மகிழ்ச்சியற்ற வாழ்க்கை, பாதுகாப்பற்ற வாழ்க்கை, இதுதான் நடக்கும். அதுவே நீ பெண்களை நீ குருவாக நினச்சிருந்தா என்ன ஆகும்? பெண்கள் பெண்களை நீ குருவா, பெண்களை வந்து தலைவியாக நினச்சி நீ வாழ்ந்திருந்தா பெண்கள் எப்படி வாழ்வாங்க? எளிமையாக வாழணும்னு நினைப்பாங்க, பாதுகாப்பாக வாழணும்னு நினைப்பாங்க. உயிரை பணயமாக வைக்க துணிய மாட்டாங்க. உயிரை பணயமாக வச்சு ஒரு வேலையை செய்யணும், ஒரு சாகசத்தை பண்ணணும் அப்படின்னு பெரும்பாலான பெண்கள் நினைக்க மாட்டாங்க. ஆனால் ஒன்று ரெண்டு பேரை ஒன்று ரெண்டு பெண்களை உதாரணம் காட்டி இவங்கெல்லாம் உயிரை பணயமாக வச்சு தானே பண்ணுறாங்க அப்படின்னு என்கிட்ட சொல்லாதீங்க. பெரும்பான்மை விகிதாச்சார அடிப்படையில் பெரும்பான்மையானவர்களோடு ஒப்பிட்டு தான் ஒரு உண்மையை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். அப்படி இருக்கும்போது பெரும்பான்மையான பெண்கள் எப்போவுமே பாதுகாப்பாக இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. அப்படி எளிமையாக வாழணும்னு தான் நினைப்பாங்க. அப்போ அதுதான் பெண்களிடமிருந்து நாம் கற்றுக் கொடுக்குற. பெண்களை நான் ஃபாலோ பண்ணால், பெண்களை தலைவியாக ஏற்றுக்கொண்டால், பெண்களின் வழியில் நடந்தால், பெண்களின் வழியில் நடக்க வேண்டும். அப்போ மனித இனம் ஒட்டுமொத்தமாக பாதுகாப்பாக இருக்கும். இப்போ பிற உயிரினங்களில் நோய்கள் இல்லை பாருங்கள், எல்லா உயிரினமும் எளிமையாக தான் வாழ்ந்துகிட்ருக்கு. காரணம் என்ன தெரியுமா? அங்கெல்லாம் உயிரினங்களோட வழிகாட்டியே பெண் உயிரினம் தான். பெண் உயிரினம் தான். மனித இனத்தில் மட்டுமே பெண்கள் வழிகாட்டி கிடையாது. வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்று நான் கூறவில்லை. உயிர்கள் மொத்தமைக்கும் பெண்கள் தான் வழிகாட்டி, பெண்கள் தான் குரு. உயிர்களின் வாழ்க்கைக்கு பெண்கள் தான் குரு. அது மாதிரி மனித வாழ்க்கைக்கும் பெண்கள் தான் குரு. பெண்கள் தான் தலைமை பொறுப்பு ஏற்று ஆண்களை வழி நடத்த வேண்டும். அப்பொழுது ஆண்கள் வந்து பெண்களின் வழியில் நடக்கும் பொழுது அந்த வழி என்பது பாதுகாப்பான வாழ்க்கைக்கு அழைத்துச் செல்லும், எளிதான வாழ்க்கைக்கு அழைத்துச் செல்லும் என்பது மட்டும் யாராலும் மறுக்க முடியாத உண்மை.